Welcome to psychology. வார்த்தைகள் மிக முக்கியம். இதுதான் இன்றைக்கான டாபிக். இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு பேச்சிலேயோ உரையாடலையோ நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் மிக மிக முக்கியம். அந்த வார்த்தைகள் தான் நீங்கள் சொல்ல வர கருத்தை, நீங்கள் சொல்ல வர விஷயத்தை எடுத்து இன்னொருத்தருக்கோ ஒரு கூட்டத்துக்கோ கொண்டு செல்லும். ஸோ அந்த வார்த்தைகள் எப்படி போடுறீங்களோ அதை பொறுத்தே தான் அந்த கருத்தோட தாக்கமும் கருத்து போய் சேர்றதும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். ஸோ நீங்கள் வார்த்தைகள் தப்பு தப்பாக பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் கருத்தை கொண்டு போய் கரெக்டாக சேர்க்க முடியாது. வார்த்தைகள் கரெக்டாக, தெளிவாக, கிளியராக, தாக்கமாக, அதாவது ஸ்ட்ராங்காக போட்டிங்கன்னா உங்கள் கருத்தை நீங்கள் இன்னொருத்தருக்கோ இன்னொரு கூட்டத்துக்கோ இல்லை ஒரு உரையாடலையோ கொண்டு போய் சேர்க்கலாம். ஸோ வார்த்தைகள் மிக மிக முக்கியம். அதை மறந்துடக்கூடாது. நீங்கள் வார்த்தைகளை, அதுதான் வாய்ஜாலம்னு சொல்லுவாங்க. வார்த்தைகளை எவ்வளோ கச்சிதமாக போடுறீங்களோ அவ்வளோ கருத்து போய் சேரும். Thank you so much.